Hi hello friends, welcome to my channel. தீபாவளிக்கு நாங்கள் எப்படி தீபாவளியை கொண்டாடணுங்கிறது தான் இந்த விளாக்ஸில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தீபாவளிக்கு காலையில் தாங்க. காலையில் என்னெல்லாம் செஞ்சேன்னா இட்லி, அப்புறம் சட்னி, சாம்பார், உளுந்த வடை, அப்புறம் முந்தின நாள் பலகாரம் எல்லாம் போட்டிருந்துடலாம். அது என்னென்னா முறுக்கு, அதிரசம், குலாப் ஜாமுன், இதெல்லாம் தான் எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணோம். அதெல்லாம் வச்சு தான் இப்போ நம்ம சாமி கும்பிட போகிறோம். அப்புறம் புது ட்ரெஸ்லாம் எடுத்துருப்போம்ல, அந்த புது ட்ரெஸ்லாம் மஞ்சள் தடவி அதையும் சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டோம். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி சாமி கும்பிட்டது இல்லை. பலகாரம் வச்சு சாமி மட்டும் கும்பிட்டுக்கிடுவோம் சிம்பிளாக, அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. அப்புறம் என்னென்னா எங்கள் வீட்டில் தீபாவளி இவ்வளோ நாள் ஆகிருக்கு. எனக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது. ஆனால் இது நாள் வரையில் நாங்கள் தீபாவளிக்கு மதியம் கறி எடுத்து சமைச்சதே கிடையாது. ஏன்னா அமாவாசைங்கிறதுனால நாங்கள் வந்து தீபாவளிக்கு கறி எடுத்து சமைக்க மாட்டோம். ஆனால் தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வராது, அதுக்கு அடுத்த நாள் தான் அமாவாசை வரும்ன்ட்டு எல்லோரும் சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. ஆனால் இவங்க எடுத்தது கிடையாது. இந்த தீபாவளி எனக்கு ரொம்பவுமே ஸ்பெஷலுங்க. ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் இருக்குது. வாங்க நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் என்ன ட்விஸ்ட்டுன்ட்டு. அப்புறம் நாங்கள் பூஜைலாம் முடித்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு மாடிக்கு போய் காக்காவுக்கு அந்த பலகாரத்தெல்லாம் வைக்கிறதுக்கு போனோம். நம்மளும் தீபாவளி கொண்டாடிச்சு, காக்காவும் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடட்டுன்ட்டு நம்ம வந்து செஞ்ச பலகாரத்தெல்லாம் வந்து காக்காவுக்கு வைக்கிறதுக்காக மாடிக்கு போனோம். வாங்க காக்காவுக்கு என்னென்ன பலகாரம்லாம் வச்சோன்னு பார்க்கலாம். நாங்கள் செஞ்சது எல்லாமே முறுக்கு, அதிரசம், குலாப் ஜாமுன், இட்லி, சட்னி, சாம்பார் எல்லாமே வந்து காக்காவுக்கு வச்சுட்டு வந்தாச்சு. அப்புறம் மாடியில் இருந்துச்சு, நானும் கீழே இறங்கி வந்தாச்சு. என் பொண்ணு இருக்காளே, என்னை வந்து வீடியோவே எடுக்க விடல. தூக்கு தூக்கு தூக்குன்ட்டு அவள் ஒரே அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் காலையில் சாப்பிட வந்தாச்சு. இட்லி, பலகாரம் எல்லாமே ஒரு தட்டில் எடுத்து வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. தீபாவளி காலையில் சூப்பராக போச்சு. அப்புறம் குலாப் ஜாமுனும் சாப்பிட்டாச்சு. யாருக்கெல்லாம் குலாப் ஜாமுன் பிடிக்கும்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? சூப்பராக போச்சு. அப்போ மதியம் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன்ல, நாங்கள் வந்து இந்த தீபாவளிக்கு மதியம் வந்து கறி எடுத்தோம். அதான் ட்விஸ்ட்டுங்க. மதியம் கறி எடுத்து சிறப்பாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, இதுதாங்க நான் ஃபேமிலியோட சூப்பராக கொண்டாடின என் தலை தீபாவளின்னு சொல்லலாங்க. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 5 வருஷம் ஆயிட்டுன்னு சொன்னேன்ல, இந்த வாட்டி தாங்க நான் வந்து ஃபேமிலியோட சூப்பராக தலை தீபாவளி கொண்டாடினேன். ஏன்னா எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரங்க அவங்க ஃப்ரெண்டு கூட தான் வந்து தீபாவளி கொண்டாட போயிடுவாங்க.
வேறு ஊருக்கு போயிடுவாங்க. இப்போ இந்த வாட்டி தான் எங்கள் கூட ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. அதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. இதுதான் என்னுடைய தலை தீபாவளி சூப்பராக கொண்டாடினேன். அப்புறம் நிறைய வெடிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. வெடினா வெடி இல்லைங்க, மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு, கொலவானம், இந்த மாதிரி புஸ்வானம் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா எனக்கு வெடி வெடிக்கிறதே ரொம்ப பயம். நான் வெடி வெடித்ததே இல்லை. கம்பி மத்தாப்பு, கொலவானம், இந்த சங்கு சக்கரம் இதெல்லாம் தான் கொளுத்துவேன். வெடி வெடிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பயம். நான் அதை வெடித்ததே கிடையாது. மற்றவங்க வெடிக்கிறத வேணால் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். யாருக்கெல்லாம் என்னை மாதிரி வெடி வெடிக்க பயம்ன்ட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அவங்க எல்லாமே இப்போ கொளுத்துனாங்க. நாங்கள் உட்காந்து நல்லா வேடிக்கை பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லா பட்டாசையும் நாங்கள் வந்து கொளுத்தியாச்சு. நல்லா கொளுத்திட்டு அப்புறம் திடீர்னு கிளம்புங்க, நம்ம வந்து படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. நான் வந்து இந்த 5 வருஷத்தில் ஒரே ஒரு தடவை தான் படம் பார்க்கறதுக்கே ஃபர்ஸ்ட் வாட்டி கூப்பிட்டு போனாங்க. 4 வருஷமாக நான் எந்த படமும் பார்த்ததில்ல, தேட்டருக்குமே நான் போனதே இல்லை. படத்துக்கு கூட்டு போங்க சொன்னாலும் இந்த பிள்ளைங்களை வச்சு நீ பார்த்துக்கிட மாட்டான்னு சொல்லிடுவாங்க. அதனால எனக்கு போவதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. திடீர்னு எனக்கு ரொம்ப நான் எதிர்பார்க்காததெல்லாம் இந்த தீபாவளிக்கு நடந்துச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் நான் சொன்னேன் இது ஏன் தலை தீபாவளின்ட்டு. தலை தீபாவளிக்கு பண்ணுற எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போவுமே கொண்டாடாத தீபாவளி இந்த வாட்டி கொண்டாடினோம். தீபாவளினாலே எனக்கு பிடிக்காது, இந்த தீபாவளி ரொம்ப பிடிச்சிருந்து. அதனால எல்லாருமே கிளம்பி நாங்கள் வந்து ஈரோட்டில் வந்து ஒரு தேட்டர், சக்தி தேட்டரா, அங்கே தான் கூப்பிட்டு போனாங்க. அங்கே போய் அங்கே தான் படம் பார்க்குறதுக்கு போனோம். அந்த தேட்டருக்குள்ளே 7 தேட்டர் இருக்குதாங்க. அந்த தேட்டருக்குள்ளே போனோம். அங்கே ஃபுல்லாக நிறைய ஒவ்வொரு தேட்டர்லேயும் ஒவ்வொரு படம் ஓடுமா. அதனால் அங்கே தான் போனோம். அது என்ன மூவி பார்க்க போனோம்னா காந்தாரான்ட்டு தான் ஒரு மூவி கூப்பிட்டு போனாங்க. படம் பார்க்க கூப்பிட்டு போனாங்க. என்ன படம் பிடிக்கும்னு கேட்டாங்க. எனக்கு என்ன இப்போ என்ன படம் வந்திருக்கு, எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா நல்லா இருக்கா எதுவுமே எனக்கு தெரியாது. எந்த படம்னாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி போயாச்சு. சரி, அவங்க ஒரு படத்துக்கு கூப்பிட்டு போய் இது டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு. போய் நாங்கள் வந்து படத்துக்கு போயாச்சு. நான் நினச்சேன் எப்படி இருக்குமோ தெரியலையே அப்படின்ட்டு போயாச்சு. சரி, நம்ம வந்து ஃபேமிலியோட போகிறது சந்தோஷம், அதை மட்டும் தான் என் மைண்டில் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அவங்க கார் பார்க்கிங் பண்ணிட்டு போயிருந்தாங்க. நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த தேட்டருக்கு இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் நான் தேட்டருக்கு வரேன். கல்யாணம் முடிஞ்ச புதுசில் ஒருக்கா வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க தேட்டரு, இது வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. அப்புறம் எல்லாம் செக்கப்லாம் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க. எல்லாம் செக் பண்ணாங்க, பேக்லாம் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு செக் பண்ணிட்டு உள்ளே விட்டாங்க. அப்புறம் உள்ளே போயாச்சு. அப்புறம் உள்ளே போன பிறகு நாங்கள் வந்து படத்தை பார்த்தா நான் வந்து காந்தாரானோடனே என்ன படமோ நினச்சிட்டேன். என்ன ஹீரோ எதுவுமே தெரியாது. கொஞ்சம் அரசர் கதை மாதிரி வந்துச்சு. நான் என்னப்பா அரசர் கதை மாதிரி வருதா, இப்படி படமே நம்மளுக்கு பிடிக்காது. கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் ஆக்ஷன், கொஞ்சம் லவ் ஸ்டோரி, இந்த மாதிரி படம் தான் நம்மளுக்கு பிடிக்கும். இது எப்படி இருக்குமோ தெரில. அப்புறம் நல்லா இல்லைன்னு சொன்னால் ஏதாவது சொல்லிடுவாங்கன்ட்டு நான் ஒன்றுமே சொல்லல, நல்லா தான் இருக்குன்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலே வந்து இந்த படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு ஹீரோ பேர் தெரியாது, ஹீரோயின் பேர் தெரியாது. ஜெயராம் மட்டும்தான் அந்த படத்தில் எனக்கு தெரியும், தெரிஞ்ச ஆக்டருன்றதில் வேறு யாருமே எனக்கு தெரியாது. ஆனால் படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, காமெடியாகவும் இருந்துச்சு, ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாம் பார்த்துட்டோம். பையன் வந்து தூங்கிட்டான், இன்டர்வல் விட்டாங்க, அவன் நல்லா தூங்கிட்டான். அப்புறம் இன்டர்வல் விட்டோன்னா நான் அவங்க வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்க போகிறேன்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த தேட்டரில் எல்லாமே இவ்வளோ ரேட் இருக்கும்ன்ட்டு தெரியவே செய்யாது. எல்லாமே ரொம்ப ரேட்டுங்க. ஒரு பாப்கார்ன் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா பாப்கார்னு, அப்புறம் வந்து கொக்கோ கோலா வாங்கிட்டு வந்தாங்க. இந்த கொக்கோ கோலாவை குடித்தா பினாயில குடித்த மாதிரி இருந்துச்சுங்க, நல்லாவே இல்லை. அதுவும் ஒரு இது வந்து 150 ரூபாயாம். ரேட்டு எல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. யாரெல்லாம் கொக்கோ கோலா குடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு பினாயில குடித்த மாதிரி தாங்க இருந்துச்சு, பிடிக்கவே செய்யாது. ஓகே, இந்த தீபாவளி நான் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடினேன். நீங்கள் யார் எல்லாரும் எப்படி கொண்டாடினீங்கன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தீபாவளி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான தீபாவளிங்க. ரொம்ப சூப்பராக முடிஞ்சிச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். நம்ம எதிர்பார்க்கும் போது நடக்காது, நம்ம எதிர்பார்க்காத போது நடக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. எனக்கு அப்படி தான் நடந்துச்சு. நான் எதிர்பார்க்காத போது எல்லாமே நடந்துச்சு. இதில் என்ன இன்னொரு ட்விஸ்ட்டுனா, இந்த படம் காந்தாரா படம் ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குதாங்க, இது காந்தாரா 2வா, அதுவே எனக்கு தெரியாது. ஏன்னா நான் எந்த படமும் பார்த்ததே இல்லையா, அதனால் எனக்கு தான் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. யாரெல்லாம் இந்த மாதிரி என்னை மாதிரி என்ன தெரியாமல் இருக்கீங்கன்ட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.